சிரிய ஜனாதிபதியை கொல்ல முயற்சி, தொடரும் பதற்றம். ரஷ்யா எங்களை காயப்படுத்துகின்றது, கலங்கிய செலன்ஸ்கி. சுதந்திர பாலஸ்தீனம் துருக்கியில் திரண்ட மக்கள். சரண்டராகும் பாகிஸ்தான் படைகள், மோசமாகும் நிலைமை. இந்த ஆண்டில் மூன்றாம் உலகப்போர் நிச்சயம், பதறும் ஹிப்னோதெரபிஸ்ட் கணிப்பு. ரஷ்யாவில் தஞ்சம் புகுந்துள்ள சிரிய ஜனாதிபதி அசாத்திற்கு விஷம் வைக்கப்பட்டிருக்கலாம் என அதிர வைக்கும் தகவல் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சிரியாவில் ஏற்பட்ட கிளர்ச்சியை அடுத்து கிளர்ச்சியாளர்களுக்கு பயந்து சிரியாவிலிருந்து தப்பி ரஷ்யாவில் தஞ்சம் புகுந்துள்ள சிரியாவின் ஜனாதிபதியான பஷார் அல் அசாத்திற்கு இந்நிலை ஏற்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. ரஷ்ய ஜனாதிபதி புடினுடைய பாதுகாப்பில் இருக்கும் அவருக்கு கடந்த ஞாயிற்றுக்கிழமை திடீரென உடல் நலம் பாதிக்கப்பட்டதாக கூறப்படுகின்றது. பயங்கரமாக இருமிய அசாத்துக்கு மூச்சு திணறல் ஏற்பட்டதாகவும் உடனடியாக மருத்துவ உதவியை கோரியதாகவும் கூறப்படுகின்றது. இந்நிலையில்தான் அசாத்துக்கு விஷம் வைக்கப்பட்டிருக்கலாம் என ஜெனரல் எஸ்விஆர் சேனல் கூறுகின்றது. அசாத் தங்கியிருக்கும் குடியிருப்பில் அவருக்கு சிகிச்சை அளிக்கப்பட்ட நிலையில் திங்கட்கிழமை அவரது நிலைமை சீரடைந்ததாக கூறப்படுகிறது. எனினும் அசாத்துக்கு மருத்துவ பரிசோதனைகள் மேற்கொள்ளப்பட்ட நிலையில் அவரது இரத்தத்தில் விஷம் கலந்திருப்பது தெரிய வந்துள்ளதாகவும் ஒரு தகவல் கசிந்துள்ளது. ஆனால் இந்த விடயம் ரஷ்யாவால் இன்னும் உறுதி செய்யப்படவில்லை. எனினும் ரஷ்யாவின் முன்னாள் மூத்த உளவாளியொருவரே அசாத்தை கொல்ல முயற்சி நடந்திருக்கலாம் என செய்தி வெளியிட்டுள்ள ஜெனரல் எஸ்விஆர் சேனலை நடத்துவதால் இந்த விடயம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஏற்கனவே இஸ்ரேலுடன் அசாத்துக்கு தொடர்பு உள்ளதாகவும் பல விடயங்களை அவரே இஸ்ரேலுக்கு தெரிவித்துவிட்டு வந்ததாகவும் கூறப்பட்ட நிலையில் இந்த விடயம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அடுத்து துருக்கியில் அலை கடலென திரண்ட துருக்கியர்களால் நகரம் முழுவதிலும் சுதந்திர பாலஸ்தீனம் கோஷம் எழுப்பப்பட்டது. இதன் மூலம் காசாவிற்கான பெரும் ஆதரவு திரட்டப்பட்டுள்ளது. புத்தாண்டு தினத்தன்று நேற்று காசா மக்களுக்காக பல்லாயிரக்கணக்கானோர் திரண்டனர். குறித்த சம்பவத்தின் போது துருக்கிய மற்றும் பாலஸ்தீனிய கொடிகள் பறந்ததுடன் சுதந்திர பாலஸ்தீனம் என்ற கோஷங்கள் நகரம் முழுவதும் எதிரொலித்தது. முன்னூறுக்கும் மேற்பட்ட பாலஸ்தீனிய சார்பு மற்றும் இஸ்லாமிய அமைப்புகளை ஒன்றிணைக்கும் கூட்டணியான நேஷனல் will platform இதற்கு ஒழுங்குபடுத்தியது. அத்துடன் சக்தி வாய்ந்த ஆர்ப்பாட்டமாக இது காணப்பட்டது. ஜனாதிபதி ரெசெப் தயிப் எர்டோகனின் மகன் பிலால் எர்டோகன் கூட்டத்தை திரட்ட மேடையில் ஏறி காசாவுக்கு அசைக்க முடியாத ஆதரவை கோரினார். இஸ்ரேலின் அட்டூழியங்களை கடுமையாக விமர்சித்தார். கிளர்ச்சி படைகளின் கைகளில் சிரிய ஜனாதிபதி பஷார் அசாத்தின் சமீபத்திய வீழ்ச்சி குறித்தும் அவர் கவனத்தை ஈர்த்தார். மறுபுறம் பார்த்தால் உக்ரைன் ஜனாதிபதி ஒரு கருத்தை பகிர்ந்துள்ளார். ரஷ்யா எங்களை காயப்படுத்துவதில் மட்டுமே அக்கறை கொண்டுள்ளது என தெரிவித்துள்ளார்.
உக்ரைன் ரஷ்யா இடையே நீண்ட காலமாக போர் நடந்து வருகிறது. இந்நிலையில் புத்தாண்டு உரையில் உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி பேசுகையில் இவ்வாறு கவலை வெளியிட்டுள்ளார். இந்த ஆண்டிற்குள் போரை முடிவுக்கு கொண்டுவர தன்னால் முடிந்தவரை அனைத்து வேலைகளையும் செய்வேன். இந்த ஆண்டில் ஒவ்வொரு நாளும் போதுமான வலிமையுடன் போராட வேண்டும். இந்த ஆண்டு எங்கள் ஆண்டாக இருக்கும் என தெரிவித்தார். இப்படியான உக்ரைன் ஜனாதிபதி கூறிய சில மணி நேரங்களில் உக்ரைன் தலைநகர் கியூ பகுதியில் ரஷ்யா ட்ரோன் தாக்குதல் நடத்தியது. இந்த தாக்குதலில் இருவர் கொல்லப்பட்டனர். ஆறு பேர் பலத்த காயமுற்று மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இதற்கு உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி கண்டனம் தெரிவித்துள்ளார். அவர் புத்தாண்டு இரவில் கூட ரஷ்யா உக்ரைனை காயப்படுத்துவதில் மட்டுமே அக்கறை கொண்டுள்ளது என பதிவிட்டுள்ளார். மறுபுறம் பாகிஸ்தான் படைகள் தலிபான்களிடம் சரணடைந்து வருவதாக கூறப்படுகிறது. தலிபான் படைகள் தொடர்ந்து நடத்தி வரும் தாக்குதல்கள் காரணமாக இவ்வாறு இடம்பெறுகின்றது. அதிலும் சில இடங்களில் பாகிஸ்தான் இராணுவம் அந்த பகுதிகளில் உள்ள இராணுவ தளவாடங்களை மூடிவிட்டு அங்கிருந்து முன்கூட்டியே வெளியேறுவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. தலிபான் படைகள் வருவது தெரிந்து இந்த நடவடிக்கை முன்னெடுக்கப்படுகின்றது. டிசம்பர் முப்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று காலை பாகிஸ்தானின் இராணுவ தளத்தை கைப்பற்றியதாக டிடிபி கூறியுள்ளது. இந்த பகுதியில் பாகிஸ்தான் பாதுகாப்பு படையினரை குறிவைத்து தலிபான் படையினர் களமிறக்கப்பட்டதாகவும் அந்த தாக்குதலில் தலிபான் வென்றதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இது தற்போது சங்கிலி தொடர் போல மற்ற பகுதிகளிலும் நடந்து வருகிறது. தலிபான்கள் பாகிஸ்தான் இராணுவ தளத்தை ஆக்கிரமித்துள்ள வீடியோவும் சமூக வலைத்தளங்களில் வைரலாகி வருகிறது. இந்த இராணுவ தளம் சிறிது காலத்திற்கு முன்பு காலி செய்யப்பட்டதாகவும் இங்கு இராணுவ வீரர்கள் யாரும் நிறுத்தப்படவில்லை என்றும் பாகிஸ்தான் சமாளித்து வருகிறது. ஆனால் அங்கே பாகிஸ்தான் இராணுவ வீரர்கள் தலிபான்களிடம் சரணடைந்த வீடியோக்கள் இணையத்தில் ட்ரெண்டாகி வருகின்றது. இப்படியாக போர் நிலவரங்களை பதற்றத்தை ஏற்படுத்த மறுபுறம் லண்டனை சேர்ந்த ஹிப்னோதெரபிஸ்ட் நிக்கோலஸ் அஜூலா என்பவர் இந்த ஆண்டில் மூன்றாம் உலகப்போர் நிச்சயமாக வரும் என கணித்துள்ளார். புதிய ஆண்டில் பூமியில் அழிவு ஏற்பட வாய்ப்புள்ளதாக பாபா வங்கா கணித்திருந்தது ஏற்கனவே சமூக வலைத்தளங்களில் பரவியிருந்த நிலையில் இந்த கணிப்பு வெளியாகியுள்ளது. முப்பத்தி எட்டு வயதான இவர் ஏற்கனவே கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு கொரோனா போன்ற பெருந்தொற்று வரப்போகிறது, அதில் லட்சக்கணக்கான மக்கள் இறக்க நேரிடும் என கூறியிருந்தார். அதன்படி இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு இறுதியில் கொரோனா பெருந்தொற்று உலகம் முழுவதும் பரவி பேரழிவை ஏற்படுத்திய நிலையில் தற்போது நிக்கோலஸின் கணிப்பு சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. அவரது கணிப்பில் மதம் மற்றும் தேசியத்தின் பெயரால் மக்கள் ஒருவருக்கொருவர் மோதிக்கொள்வார்கள், அரசியல் படுகொலைகள் நடக்கும், தீமையும் வன்முறையும் இந்த பூமியை கைப்பற்றும், அதிக மழை பேரழிவு தரும் வெள்ளம் இருக்கும், இதனால் லட்சக்கணக்கான வீடுகள் சேதமடையும், கடல் மட்டம் வேகமாக உயரும், பல நகரங்கள் நீரில் மூழ்கும், பணவீக்கம் அதிகரிக்கும், பிரிட்டன் இளவரசர் வில்லியம் மற்றும் ஹரி இடையே சமரசம் ஏற்படும் என அவர் கணித்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugammedia யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.